வணக்கம் மக்களே. இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம T V K தலைவர் விஜய் அவர்கள் வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து என்னோட பிரச்சாரத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க சொல்லுங்க, அவரோட பிரச்சாரம் எந்த மாதிரி இருக்கும்?
ஐயா விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை செப்டம்பர் பதிமூணுன்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. திருச்சி காந்தி நகர்ல இருந்து முதல் முறையா ஸ்டார்ட் பண்றாங்க அவரோட பிரச்சாரம். இதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, வாரத்துல ஒரே நாள் சனிக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சனிக்கிழமை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏன் மித்த நாள்ல வைக்கல, ஒரு நாள் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மித்த வேலை நாட்கள் வந்து மக்களுக்கு இடையூறா இருக்கும், அதனால நாங்க சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இவங்களோட பிரச்சாரம் வந்து ஒரு மூணு மாத காலம் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ மூணு மாத காலத்துல எத்தனை சனிக்கிழமை வருதுன்னு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு சனிக்கிழமை வருது. ஸோ அந்த பன்னிரெண்டு சனிக்கிழமைகள்ல குள்ள தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திடுவாரா விஜய்? ஒரு மாநாடு போட்டே இருபது நிமிஷம் தான் பேசுவாரு. அந்த இருபது நிமிஷத்துலயும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா ஒன்றும் இருக்காது. ஸோ இந்த சனிக்கிழமை பிரச்சாரத்துல என்னத்தை பேச போறாரு அப்படின்னு தெரியல. இந்த வருங்காலங்கள்ல அரசியல் புரிதல் விஜய்க்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ அவரு கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சா தான் சரி இவருடைய அரசியல் நாலேஜ் இவ்வளவு இருக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நம்ம கேதர் பண்ண முடியும்.
அவர் வந்து படத்துல மாதிரியே நிறைய டைலாக்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு தான் ஆள் இருக்குல்ல, டைலாக் ரைட்டர் அந்த மாதிரி நினைச்சு கட்சியில இறங்கிட்டாரு. ஆனா பேசணும் மக்கள்கிட்ட, பேசி பேசி ஜெயிச்சவங்க தான் அதிகம் அரசியலை பொறுத்த அளவுக்கு. அவர் பேசுறதுக்கே யோசிக்கிறாரு. அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு எல்லாம் பண்றாங்க. அந்த ஏற்பாடுகளா, மாநாட்டுக்குரிய ஏற்பாடு ஆஹ் காலையில இருந்து முதல் நாள் நைட்ல இருந்தே வந்து எத்தனையோ பேர் ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி படுத்து இருந்து அவர் பிரச்சாரத்துக்காண்டி வர்றாங்க பாக்குறதுக்கு.
ஆமா,
ஆனா அவர் பேசிட்டு போற நிமிஷம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் தான் இருக்கு.
அவருக்கு அவ்வளவுதான் பேச வரும், அதுக்கு மேல பேச வராது. ஏன்னு கேட்டா அந்த இருபது நிமிஷத்துலயே ஆக்கப்பூர்வமா பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் வந்தா என்ன செய்வேன், இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் நாங்க வந்தா தடுப்போம் அப்படின்னு அண்ணன் சீமான் மாதிரி சொல்லலாம். அந்த விஷயங்களே சொல்ல மாட்டேங்கிறாப்புல. நார்மல் அரசியல்வாதி, அதாவது இப்ப ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது டிஎம்கே என்ன சொன்னாங்களோ, டிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது ஏடிஎம்கே இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரியான பிரச்சனைகளே சொல்றாரு. அதாவது அவர் சொல்ற பேசுற பிரச்சனைகள் எதுவுமே தீர்வு காண முடியாத பிரச்சனை, புரியுதா? அதனால
தீர்வு காண முடியாததான் தீர்வு காண்பேன்னு சொல்றாரு.
அவர் எப்படி காண முடியும்? அதுக்கு வழி அவரே சொல்லணும்ல. இப்போ இப்போ அண்ணன் சீமா அண்ணன் சீமான் வந்து இப்போ ஒரு ஒரு தீர்வு சொல்றாருன்னு வைங்க.
அவர்தான் ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சாரத்துல சொல்ல போறாரோ?
அதாவது வந்து தற்சார்பு பொருளாதார கொள்கை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுக்கு ஒரு தீர்வு வச்சிருப்பாரு அவரு. சோ இந்த இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அந்த மாதிரி வரும் அப்படின்னா. சோ அப்ப நீங்க வந்து இப்போ இப்போ கச்சத்தீவை சொல்றீங்கல்ல, கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கச்சத்தீவை மீட்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன மாதிரியான ஸ்டெப் எடுப்பீங்க? நீ இங்க இருந்து என்னமோ சித்தப்பாட்ட பேசுற மாதிரி, ஐயா மோடிஜி அவர்களே பிளீஸ் அந்த கச்சத்தீவை கொஞ்சம் மீட்டு விட்டுருங்க. அவர் என்னமோ இதுல உட்காந்துருக்க மாதிரியும், அங்க கேட்டோம்னா அவங்க என்னமோ தூக்கி கொடுத்துறது மாதிரியும் போட்டு விட்டுருங்க, கூகுள் பேல போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்றீங்களே. சோ அப்ப அவங்க புரிதல் எவ்வளவு இருக்கும்?
அந்த கச்சத்தீவை எப்ப கொடுத்தது, யாரு பீடுல கொடுத்தது, கொடுக்கும்போது இங்க யாரு ஆட்சியில இருந்தா, என்ன நிபந்தனையில கொடுத்தாங்க, சோ இப்ப அதை எப்படி நம்ம அரசியல் ரீதியா எப்படி நம்ம மீட்கிறது அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இன்னும் வருங்கால பிரச்ச பிரச்சாரத்துல எல்லாம் பாரு, சினிமா டைலாக் மட்டும் தான் இருக்கும். நான் அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குவாரு யாரு, விஜய். ஆனா தொகுதிக்கு ஒரு பதினைந்து டு இருபதாயிரம் ஓக்கு ஓட்டுகள் மட்டும்தான் வந்து செதறுமே ஒழிய மித்தபடி யாரும் நம்பி போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. இன்னும் ஒரு இந்த குறுகிய காலத்துல வந்து நல்ல பிரச்சாரங்கள் பேசி தன்னோட குறிக்கோள்கள், கொள்கை இப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து பேசி மக்களை புரிய வச்சா மட்டும் ஓரளவுக்கு வாக்கு விழுகுமே ஒழிய, இவங்க இப்போ சமூக ஊடகங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, இப்ப ஐயா ரங்கராஜ் பாண்டியே சொல்லுவார் இருபது பர்சன்ட் வாக்கு இருக்குன்னு, இருபது பர்சன்ட்ல வாய்ப்பே கிடையாது. அதிகபட்சம் பத்து பர்சன்ட்டுக்கு உள்ளதான் வரும் விஜய்க்கு.
சரி பார்ப்போம் அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு, வரப்போற தேர்தல் எப்படி இருக்கு, எவ்வளவு வாக்கு வாங்குறாரு அப்படின்றத பாத்துருவோம்.
ரெண்டாவது, இவர் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போகும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்ல, எங்களுக்கு இந்த இடத்துல அனுமதி கிடைக்கல, எங்களை அங்க தூக்கி போட்டாங்க அப்படின்னு எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆஹ் காவல்துறை, அதாவது ஆளும் கட்சி யாராக இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும், நம்மளுக்கு எதிராக ஒருத்தவங்க செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் வரத்தான் செய்யும். ரெண்டாவது வந்து மக்களையும் கவனிக்கணும் இல்லையா. இப்ப இந்த ஐயா எடப்பாடியாரு பிரச்சாரம்னு சொல்லிட்டு மெயின் ரோட்ல நின்னுக்கிறாப்புல, மக்கள்லாம் குளத்து வேலைக்கு போறவங்களை பூரா அமைச்சர்களும் கூட்டம் சேர்த்து காமிச்சிடுறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சிக்கு போகணும் அப்படின்னா எப்படி போகும்? உடனே அவர் என்ன சொல்றாப்புல, ஆம்புலன்ஸ் பாரு நம்ம வீம்புக்குனே அங்க உள்ள விடுறாங்க அப்படின்னு. அந்த இதுல பாத்தீங்கன்னா பெரிய கலவரமே வந்தது. ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சிருக்காங்க, உள்ள இருந்த நர்ஸ் ஏழு மாசம் கர்ப்பிணி அதை அடிச்சிருக்காங்க. சோ அந்த மாதிரி ஆளுங்கட்சியும் ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னா நல்ல பெரிய விஷயம், நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க, காவல்துறையிட்ட கேட்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க அனுமதி கொடுப்பாங்க.